Hi friends, welcome to SV Fashion. So last வீடியோவில் இந்த அளவு மெஷர்மெண்ட் எடுத்திருந்தோம். இதை வச்சு ஒரு கட்டிங் ஒன்று போட்டு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோவில் அதை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எப்படி வந்து கட்டிங் போடுறோம் அப்படின்றது வந்து உங்களுக்குமே கிளியராக தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி அளவு எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ் இல்லையா? ஸோ இப்போ வந்து கழுத்து வந்து 6 இன்ச்சு நம்ம எடுத்து அந்த அளவு ப்ளவுஸில் இருந்ததை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதை விடவே நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மேலே ஏற்றி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஸோ கழுத்து முன்பக்கம் வந்து 5 இன்ச்சு வச்சுக்கிறேன், பின்பக்கம் வந்து 5.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். மற்ற அளவு எல்லாமே சேம் தான். ஓகேவா? ஸோ இதை வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு கட்டிங் வந்து போடலாம் அப்படின்றத வந்து ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஸோ இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன மெஷர்மெண்ட் நம்ம எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட லென்த்து தான். ஃபஸ்ட்டு நம்ம கட்டிங் வந்து ஸ்லீவுக்கு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ வந்து கையோட அளவு, கைக்கு எப்படி ஃபேப்ரிக் எப்படி போடணும், எப்படி வந்து மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கை அளவு வந்து 8 இன்ச்சு எடுத்திருக்கேன் இல்லையா? இந்த 8 இன்ச்சுக்கு நம்ம வந்து எப்படி மார்க்கிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேப்ரிக்கை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. துணி இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து பிசுறு இல்லாமல் இருக்கும். இந்த சைடு வந்து பிசுறு வரும் உங்களுக்கு, சின்ன சின்ன பிசுறாக வரும். துணி பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் லென்த்து. இந்த சைடு தான் நம்ம எடுக்கிறோம். இதை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளவுஸ் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி மெத்தட் தான். கொஞ்சம் இதுவாக வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ஈவனாக வச்சுக்கோங்க. இது வந்து மடிப்பு பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும், இந்த வந்து கிளாத் வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரியும் பார்த்துக்கணும். மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கையோட அளவு எவ்வளோ எடுத்துருந்துருக்கோம்? 8 இன்ச்சு எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ 8 இன்ச்சு, 8 இன்ச்சுக்கு கீழே நம்ம மடித்து தைக்கணும். இது வந்து சாதா ப்ளவுஸு. இப்போ மடித்து தைக்கிறதுக்கு கீழே நம்ம எவ்வளோ விடணும்னா 1 இன்ச்சு விடணும். அதே மாதிரி ஷோல்ட்ரு ஜாயின் கை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு விடணும். ஓகேவா? ஸோ இதுதான் நார்மலாக எல்லாத்துக்குமே நம்ம எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டு. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம கீழே 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். அங்கேருந்து நம்ம வந்து இது 8 இன்ச்சு இல்லையா கையோட அளவு. ஸோ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு. அப்போ டோட்டலாக 8 ப்ளஸ் இது 1 9, 9.5 இன்ச்சுக்கு நம்ம கரெக்டாக ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிறோம். ஸோ இங்கேருந்து கரெக்டாக 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். ஸோ இப்போ நல்லா தெரியுது பாருங்கள்.
இப்போது 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங், 8 இன்ச்சு ஆக்சுவலு, கீழே ஒரு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சும் மேலே வந்து தையலுக்கு ஆஃப் இன்ச்சும் நம்ம விட்டுக்கிறோம். டோட்டலாக 9.5 இன்ச்சு. ஸோ அதே 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் அதே 9.5க்கு இங்கேருந்து கீழேருந்து ஒரு 9.5க்கு அளவு மார்க் பண்ணிவிட்டு, ஸோ that இங்கே இருந்து 2.5 இன்ச்சஸ் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு மார்க்கிங். நார்மலாக எல்லா மெஷர்மெண்ட்டுக்குமே நம்ம இப்படி தான் எடுக்கணும். 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம், கீழேருந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இந்த இடத்துலேருந்து இதுக்கு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. ஓகே, இந்த மாதிரி கிராஸாக அந்த கரெக்டாக அந்த இடத்துக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ அதில் ஆம்கோல் ரவுண்டு சொல்லியிருந்தோம். ஆம்கோல் அக்குள் அளவு எடுத்திருந்தோம் இல்லையா, எவ்வளோ எடுத்திருந்தோம்? 12.5. 12.5 வந்து சுற்றளவு சுற்றியில் நம்மளுக்கு வரது. 12.5ல் பாதி எவ்வளோ? 6.25. அந்த 6.25 வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ 6.25 மார்க் பண்ணிக்கிறோம். 6.25ல் பாதி அளவு எடுத்துக்கணும், 3.1 வரும். ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு மார்க். இந்த 6.25 தான் வந்து ஆம்கோல் அளவு. ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம கிராஸாக இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிறோம். இங்கேருந்து நம்ம 2 இன்ச்சு வந்து தையலுக்கு. ஓகேவா? ஸோ 2 இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு விட்டுருவோம். அந்த 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. இப்போது நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து 1/4 இன்ச்சு, அதே மாதிரி இங்கேருந்து கீழே 1/4 இன்ச்சு, ஃபஸ்ட்டு மேலே 1/4 இன்ச்சுக்கும் அடுத்து கீழே 1/4 இன்ச்சுக்கும் இப்படியே கொண்டு வந்து கிராஸாக இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் வரைக்கும் கொண்டு வந்து அப்படியே கீழே கிராஸாக இதோட ஜாயின் பண்ணிடணும். மேலேருந்து கொண்டு வந்து கீழே வந்து இதோட ஜாயின் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ ரொம்பவே ஈஸி மெத்தட். ஃபஸ்ட்டு லென்த் எடுத்துக்கிறோம். அதே லென்த்துலேருந்து இங்கே 2.5 கழித்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். ஆம்கோல் ரவுண்ட் எடுத்துக்கிறோம். ஆம்கோல் ரவுண்ட்லேருந்து பாதி அளவு மெஷர் பண்ணிக்கிறோம். ஸோ that இங்கேருந்து 1/4 இன்ச்சு மேலே, இங்கேருந்து கீழே அப்படியே கொண்டு வந்து கிராஸாக கொண்டு வந்து இது கூடவே ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து கையோட அளவு மார்க் பண்ணுறது. ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் இதை மாதிரி கட்டிங் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம அப்படியே இங்கே கொண்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். இப்போது இதுலேருந்து சென்டர் பக்கம் ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கணும் நம்மளுக்கு தெரியறதுக்காக. அதே மாதிரி இதில் எது ஃப்ரண்ட்டு எது பேக்குன்னு தெரியணும் இல்லையா? ஓகே, ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கொஞ்சம் 1/4 இன்ச்சு, இப்போ இந்த அளவு இருக்கு இல்லையா, இந்த அளவுலேருந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஃப்ரண்ட் வளைவு உள் வளைவு கொடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டோட தெரிகிற மாதிரி நாச்சஸ் கொஞ்சம் கொடுத்துக்கணும்.
ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து கை கட் பண்ண முறை. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி கட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி மெத்தடில் நீங்களுமே சீக்கிரமாக டெய்லரிங் கற்றுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ளவுஸோட பின்பக்கம் எப்படி வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்லீவ் முடிஞ்சிருச்சு. அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இவங்களுக்கு நம்ம வந்து பட்டி வச்சு தைக்கல. என்னென்னா வயசானவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேப்பே எதுவுமே இருக்காது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அந்த கப் ஷேப் வந்து சுருக்கமாக இருக்குது அப்படின்வாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம நார்மலாக வந்து ஒரே ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் போட்டு கொடுப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரி கப் ஷேப் நம்ம கொடுக்காம டேரெக்டாக இந்த கப்பே வைக்காமல் இங்கேருந்து நீட்டுக்கு ஒரு நம்ம ஒரு கோடு ஒன்று போட்டு தருவாங்க ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸ்க்காக. ஸோ இவங்களுக்கு கப் ஷேப்பே கிடையாது. ஸோ இவங்களுக்கு நம்ம வந்து பிரின்சஸ் கட் முறையில் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இது வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு நான் இதை சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து இது வந்து பிரின்சஸ் கட். இதை வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு நம்ம ட்ரை பண்ண முடியாது. பிரின்சஸ் கட் மட்டும்தான் இதை வந்து நம்ம ட்ரை பண்ண முடியும். பட் ஆனால் பிரின்சஸ் கட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அது எப்படின்னு பார்த்தலாம் இப்போ. ஸோ இப்போ ஃபேப்ரிக்கு ரெண்டாக இருக்குது. ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக இருக்குது. ஃபேப்ரிக்கை நாலாக போட்டுக்கணும். ஸோ பிரின்சஸ் கட்டுக்கு வந்து ஃபேப்ரிக்கை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். நம்ம நார்மல் கட்டிங்க்கு பேக்குக்கு தனியாக ஃப்ரண்ட்டுக்கு தனியாக எடுப்போம். ஸோ இப்போ இதில் இவங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், 4 ஃபோல்டும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே பக்கம். இதே மாதிரி மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் வர மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதில் ரொம்பவே இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் நம்ம சேர்ந்தா மாதிரி கட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்ந்தா மாதிரி கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கட் பண்ணுறதுக்கு மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் லென்த் இருக்குன்ற பார்த்தியா, இந்த அளவு வந்து நம்ம இப்போ எடுத்துக்க போகிறோம். ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்குது? 12 இன்ச்சஸ் இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம மார்க்கிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா கீழே 2 இன்ச்சு எப்போவுமே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம விடணும். ஓகேவா? இப்போ இதில் 12 இன்ச்சஸ், அப்புறம் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சஸ், நார்மலாக 13 இன்ச்சஸ் வரும். 13 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க்கிங் ஒன்று பண்ணிக்கலாம். இதுதான் நார்மலாக நம்ம 12 இன்ச்சஸ் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு இதுக்கு கீழே வந்து நம்ம 2 இன்ச்சஸ் வந்து தையலுக்காக 2 இப்போ இங்கேருந்து தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இது எக்ஸ்ட்ரா நம்ம கட் பண்ணிவிடுவோம். 2 இன்ச்சஸ் வந்து தையலுக்காக, அதுக்கு மேலே இருக்கிறது தான் நம்ம வந்து ஃபேப்ரிக் எடுக்கிறோம். அப்போ 12 இன்ச்சஸ் இருக்குது. 12 இன்ச்சஸ் தையலுக்கு மேலே நம்ம ஷோல்டருக்கு எடுப்போம் இல்லையா, அந்த ஷோல்டருக்கும் ஒரு இன்ச்சஸ் சேர்த்து 13 இன்ச்சஸாக நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து இந்த பக்கம் இருக்கிறத நம்ம கட் பண்ணிவிடுவோம். இது நம்மளுக்கு தேவையில்லை இப்போ.
ஸோ வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஷோல்டர் என்ன அளவு வைக்கலாம், நம்ம ஷோல்டருக்கு அளவே எடுக்கலல்ல, அப்போது அதை எப்படி நம்ம எடுக்கலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து அதாவது அப் டு 30 இருக்கிறவங்களுக்கு 2.5 நீங்கள் எடுத்துக்கலாம். 36 இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் 2.5 எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே போகிறவங்க தான் நீங்கள் 3 இன்ச்சஸ் எடுக்கணும் ஷோல்டருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து 2.5 எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ இவங்களுக்கு ரொம்ப 2 கூட வைக்கலாம், ஆனால் ரொம்ப வந்து கழுத்து வந்து ரொம்பவே குட்டியாக இருக்கும். அதனால் 2.5 எடுத்துக்கிறேன். ஸோ இங்கேருந்து 2 இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். இது எதுக்காக நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த 2.5 எதுக்காக நம்ம எடுக்கிறோன்னா நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து பேக் நெக்கு. இப்போது இது வந்து பேக் நெக்கு. இப்போது ஃபேப்ரிக்கை இந்த மாதிரி போட சொல்ல கரெக்டாக இந்த இடத்துல வைக்கணும். இப்போ இந்த 2.5 இன்ச்சு எதுக்காக நம்ம வச்சுருக்கோன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கழுத்தோட இந்த கட்டிங் அளவு போதும் இல்லையா, அதுக்கு தான் வந்து ஃபேப்ரிக்கை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணணும். நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் தைச்சாலுமே இப்படி தான் நீங்கள் ஃபோல்ட் பண்ணணும். நாலாக மடிச்சுக்கணும் கிளாத்தை. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம இந்த நெக்கோட இப்படி நீங்கள் வச்சிங்கனாலே தெரியும் இந்த அளவு எவ்வளோ அளவு இருக்குன்ட்டு. 2.5 இன்ச்சு. இந்த 2.5 இன்ச்லேருந்து 1/4 இன்ச்சுக்கு உள்ளே ஒரு தையல். இந்த கோடு எதுக்காகனா தையலுக்கு போயிடும். நம்ம அடித்து திருப்பும் போது தான் இந்த அளவுக்கு கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட் வரும். ஸோ இங்கேருந்து 2 இன்ச்சு இந்த தையல், இங்கேருந்து 1/2 இன்ச்சு தையலுக்கு. இந்த பக்கமும் தையலுக்கு விடணும், இந்த சைடும் தையலுக்கு விடணும். நெக்கு மார்க் பண்ணுறோம். நெக்குமே 1/2 இன்ச்சு உள்ளே விடணும். எல்லாத்துக்குமே 1/2 இன்ச்சு நீங்கள் உள்ளே விடணும். ஓகேவா? ஸோ இப்படி இருக்குது. அடுத்தது இதுதான் வந்து நார்மல் அளவு. இங்கேருந்து நம்ம தையலுக்கு விடணும். இப்போ இது என்ன மார்க்கிங்கோ அப்படியே ஒரு மார்க்கிங், இங்கேருந்து ஸ்ட்ரைட் ஒரு மார்க்கிங். ஏன் ஸ்ட்ரைட்டு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம மடித்து தைச்சிருக்கோம் பாருங்கள் இந்த ஃபோல்டிங்க்கு, இதுக்கு நம்ம தையலுக்கு அளவு விடணும் இல்லையா? அப்போ இங்கே தையல் போட சொல்லி இன்னும் சுருங்கி இங்கே வந்துடும். இங்கே ஸ்ட்ரைட் அளவு ஒரு அளவு விடுறோம். இப்போது இதுதான் ஆம்கோல் ரவுண்டு. நம்ம இங்கே ஃபேப்ரிக் வைக்க சொல்லவே இங்கே தையலுக்கு 1/4 இன்ச்சு விட்டுட்டு தான் நீங்கள் கிளாத்தை வைக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி 1/4 இன்ச்சு விட்டுட்டு தான் வைக்கணும். அப்போது இது ஆம்கோல் அளவு. இங்கே ஒரு மார்க்கிங், இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. அதே இங்கேருந்து 1/4 இன்ச்சில் மேலே ஒரு கோடு. இந்த 1/4 இன்ச்சு எதுக்கு? தையலுக்கு. எல்லாத்துக்குமே 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு விடணும். இங்கேருந்து 2 இன்ச்சு, 2 இன்ச்சு எதுக்கு? தையலுக்கு. இந்த தையல் உள்ளே போகுது இல்லையா, அந்த 2 இன்ச்சு. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. ஓகேவா? புரிஞ்சிருச்சிங்களா?
எல்லாத்துலேயுமே கால் இன்ச்சு கால் இன்ச்சு உள்ளே விடணும். இதுக்கு தள்ளி இந்தாண்ட பக்கம் விடணும், இதுக்கு இந்த சைடு விடணும். இப்போ விட்டுட்டோம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இதை எடுத்துக்கலாம். இப்போது இதுதான் வந்து ஆம்கோல் வளைவு. இதை எப்படி நம்ம கொண்டு போகிறோன்னா, இங்கே ஒரு தையல், இங்கே ஒரு கோடு. நீங்கள் ஸ்கேலில் போட்டுக்கோங்க, நான் வந்து நார்மலாகவே போடுவேன்றதுனால இப்படி போடுறேன். இப்போது இங்கேருந்து இதுதான் வந்து ஆம்கோல் வரையிறது. இது வந்து நெக்கு, இது ஆம்கோல். ஸோ இங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம் கிராஸாக. இங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க். இப்போது மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து வளைச்சி கொண்டு போனோம். இங்கே இப்படி வளைச்சி இப்படி கொண்டு போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம எவ்வளோ எடுத்தோம், 6.25 எடுத்தோம் இல்லையா? 6.25 அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணுன்னா இந்த ஆஃப் இன்ச்சு இருக்குது பாருங்கள், இந்த ஆஃப் இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு கரெக்டாக இந்த 3ல் ஒரு கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இப்படி பார்க்கணும். ஓகேவா? இங்கே கால் இன்ச்சு விட்டுட்டு இன்ச்சு டேப்பை வச்சு 3ல் இங்கே ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு அப்படி லைட்டாக வளைச்சி கொண்டு போனோம் அப்படின்னா இங்கே கரெக்டான அளவு வந்துடும். ஓகேவா? ஸோ 6.5 இது வந்து தையலுக்கு அவ்வளோதான். இப்போ பேக் நெக்கு வந்து எப்படி மார்க் பண்ணோன்னா சேம் அதே மாதிரி இங்கே கோடு போடக்கூடாது. முன்னாடி தையலுக்கு கால் இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே தான் ஒரு கோடு போடணும். இப்போது அவ்வளோதான். ஓகே, இங்கே கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், இங்கேருந்து நெக் மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதுதான் ஈஸி மெத்தடு. இதே தான் நம்ம பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டுத்துக்குமே சேர்த்து கட் பண்ணுறோம். இது ஏன்னா பிரின்சஸ் கட்டு. இந்த பிரின்சஸ் கட் வந்து உங்களுக்கு தைக்க சொல்ல எப்படின்றது புரியும். ஸோ இப்போது இங்கேருந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கால் இன்ச்சு தள்ளி விட்டுருக்கோம் பாருங்கள், இங்கேருந்து தான் கட் பண்ணணும். பேக்குக்கு தனியாக ஃப்ரண்ட்டுக்கு தனியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ பேக் சைடோட அளவு இதுதான். இப்படி தான் பேக்குக்கு எடுக்கணும். பேக்குக்கு நீங்கள் கட் பண்ண சொல்ல இந்த நெக்கு கட் பண்ணும்போது இந்த கால் இன்ச்சு விட்ருக்கோம் பார்த்தீங்களா, கரெக்டாக இந்த கால் இன்ச்சுலேருந்து கட் பண்ணுங்கள். நம்ம மடித்து தையல்லாம் போட்டுக்கிட்டு எடுக்க சொல்ல நம்ம இந்த கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? ஸோ இதுதான் பேக்கு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டுக்கு உங்களுக்கு அந்த கப் ஷேப் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது அதையுமே இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அடுத்ததில் சொல்கிறேன். இதுவுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடு தான். இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கை முடிச்சிட்டோம், கை முடிச்சிட்டோம், எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு அதே மாதிரி இப்படி வச்சுருக்கேன். இப்போது ஃப்ரண்ட் நெக்கெலாம் நான் இப்போ மார்க் பண்ணல, ஜஸ்ட் உங்களுக்கு பிரின்சஸ் கட் மட்டும் சொல்லித்தரேன். பிரின்சஸ் கட்டுக்கு நார்மலாக நம்மளுடைய செஸ்ட் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், மிடில் பாயிண்ட்டு.
இதுதான் ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட்டோட இந்த மிடில் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல. இதுலேருந்து இது எவ்வளோ அளவு இருக்குது, நார்மலாக நம்ம என்ன அளவு இருக்கோ நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? நிறைய பேருக்கு 8, 8.5 அந்த மாதிரி வரும். ஓகே, இந்த மிடில் பாயிண்ட் அளவு பார்த்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா இப்போ எனக்கு 7 இன்ச்சு வருது மிடில் பாயிண்ட்டு. ஸோ மிடில் பாயிண்ட்லேருந்து நீட்டுக்கு ஃபுல்லாகவே நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி இந்த ஃபேப்ரிக்லேருந்து தையலுக்கு இந்த ஷோல்டர்லேருந்து 1/4 இன்ச்சு விட்டுட்டு அந்த 7 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் நம்ம பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இங்கேருந்து அதே 2.5 இன்ச்சு நம்ம வந்து எதுக்கு 2.5 இன்ச்சு எடுத்தோம், ஷோல்டருக்கு எடுத்தோம் இல்லையா, அந்த 2.5 இன்ச்சு இங்கே எடுக்கிறோம். இப்போ 7 இன்ச்சு இங்கே எடுக்கிறோம். 7 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங்கும் இங்கேருந்து 2.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங்கும் எடுக்கிறோம். இப்போ நார்மலாக இதோட லென்த்து நம்ம நார்மலாக எவ்வளோ எடுத்திருக்கோம், 12 எடுத்திருந்தோம் இல்லையா, 12. அதே தான் இங்கேயும் 2.5 இன்ச்சு. ரொம்ப ஈஸி மெத்தடு. ஸ்ட்ரைட்டு முதல்ல ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதுலேருந்து பாதி இதை மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, இங்கேருந்து கிராஸாக ஒரு 2 இன்ச்சுக்கு, 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு அந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அவங்களுடைய கப் ஷேப்பை பொறுத்து. ஆனால் மிடில் வந்து இந்த மிடில் மாறக்கூடாது. இந்த மிடில்லேருந்து நம்ம இப்போ இதை நம்ம தையல் பிடிச்சி அப்படியே இங்கே கொண்டு வந்துடுவோம். எப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி வந்துடும். ஓகே, ஸோ இப்படி வர சொல்ல உங்களுக்கு அந்த கப் ஷேப் எப்படி இருக்குன்னு ஜஸ்ட்டு நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இது என்னுடைய அளவு. இதில் பார்த்தீங்கனாலே போட் நெக் கொடுத்துருக்கேன் இதில். ஓகே, போட் நெக் கொடுத்துருக்கேன். அதே பிரின்சஸ் கட் கொடுத்துருக்கேன். பிரின்சஸ் கட் எப்படி இருக்குது பாருங்கள், இங்கேருந்து வந்து கிராஸாக இந்த மாதிரி வரும். ஓகே, ஸோ இதில் வந்து உங்களுக்கு கப் ஷேப்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைனு இங்கேருந்து கிராஸாக இங்கே கொண்டு போகிறோம். அதே மாதிரி இங்கே கொண்டு வரோம். இதுதான் மிடில். இந்த மிடில்லேருந்து இப்படி வரும். ஓகே, ஸோ இதை வந்து இவ்வளோ தான் நம்ம வந்து மார்க்கிங்கு. இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண சொல்ல இன்னும் இதை வந்து நம்ம எப்படி வந்து தைக்கலாம் அப்படின்றத ஈஸியான மெத்தடில் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எப்படி வந்து கட்டிங் போகிறோம், எப்படி தைக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே தெரியும். அப்போ தான் நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் இப்போ கட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸ்டிச்சிங் போட சொல்ல உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். உங்களோட ஃபிட்டிங் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.